அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த புத்தகத்தையும் குறிப்பிட்ட புத்தகத்தையும் பார்க்க போகிறதில்ல. இதுவரைய கொஞ்ச நாளாக எனக்கு படித்த புத்தகத்தில் கிடைச்ச ஒரு சிறு பொறி, அதிலிருந்து தோணின விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து என் மனசில் ஓடுனது எல்லாத்தையும் இங்கே பதிவு பண்ணலான் இருக்கேன். இதில் இந்த எபிசோட் பேரே மனதின் உளறல்னு வைக்கலாம். ஏன்னா இது இந்த இப்போ பேசுகிறது எதுவுமே ஒரு முடிவு இல்லை. இது தெளிவான ஒரு முடிவெல்லாம் கிடையாது. இது இப்படித்தான் அப்படிலாம் கிடையாது. மனசில் தோணுது, அது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது எதுவும் ஒரு கன்க்ளூஷன்லாம் கிடையாது. ஸோ நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய மானுடம் வெல்லுங்கிற ஒரு புக்கு படித்தேன். அந்த புக்கை பற்றி கூட இதுக்கு முன்னாடி ஒரு புக்கு இன்ட்ரடக்ஷன் ஆடியோவாக போட்டிருக்கேன் நம்ம பாட்காஸ்ட்டில். அந்த புக்கில் வந்து மோகனாம்பாள்னு ஒரு பெண் கதாபாத்திரம் வந்து பேசும். என்னென்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் மாதிரி லைட்டாக வரும். ஒரு ஃபாதரியாருக்கு எதிர்த்தாப்பில் இருந்துட்டு சொல்லும், நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னு சொல்லி ஒரு மேற்கோள் காமிச்சு, இப்படி எங்கள் முன்னோர்களே இதை சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம போகிற இடத்த தான் பார்க்கணுமே தவிர போகும் பாதையை பார்க்க தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லி முடிப்பாங்க. அதில் இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மாதிரி கடவுள்னு போகாமல் கடவுளை அடைகிறதுக்கு கோவிலுக்கு போகிறதுங்கிறது ஆன்மீகத்தின் ஒரு முதல் நிலைன்னு தான் சொல்ல முடியும். ஒரு ஸ்டேஜில் போக போக அந்த நிலை வந்து மாறி உச்சக்கட்டத்துக்கு அவங்களே கடவுளுங்கிற ஒரு ஸ்டேஜ் போகிற மாதிரி அந்த ஸ்பீச் முடியும். இதிலிருந்து இது படித்து முடித்து அடுத்தடுத்து அந்த நாவல் படித்து முடித்தாச்சு. பட் அந்த ஒரு பர்டிகுலர் வசனம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏதோ ரொம்ப தர்க்கபூர்வமாக ரொம்ப லாஜிக்கலாக இருந்தது. கரெக்டு தானே அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சிக்மண்ட் ஃப்ராய்டோட ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கும்போது அவர் ஒரு கோட் சொல்லியிருப்பார், மனிதன் செய்கிறதுலே நல்ல விஷயம் வந்துட்டு தனக்குத்தானே நல்லவனாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, தனக்குத்தானே நல்லவனாக இருக்கிறதுன்னா எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அதாவது இந்த சொசைட்டி வந்து இதுதான் ஒரு நல்ல விஷயம், இது கெட்ட விஷயங்கிறத முதலே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. ஸோ எனக்கு எது நல்ல விஷயம் எது கெட்ட விஷயங்கிறத சொசைட்டி சொல்கிறத தான் நான் கேட்டு பண்ணுறேன்னா அப்படிங்கிறத வந்து ஒரு டவுட் வருது. அதையும் மீறி தனக்குத்தானே நல்லவன் அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்து எந்த மாதிரி ஸ்டேஜ்?
எனக்கு தெரிஞ்சு இதுவே ரொம்ப யோசித்து யோசித்து பார்த்தா ஸ்பிரிச்சுவாலிட்டியோட டெப்த்துக்கு போகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அந்த மோகனாம்பாள் கதாபாத்திரம் சொன்னதுக்கப்புறம் அதுவும் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியோட டெப்த்துக்கு தான் போகுது. தன்னை அறிதல், நோ தை செல்ஃபுங்கிற அந்த ஸ்டேஜுக்கு போகிறது தான் ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. எனக்கு இது கோஇன்சிடெண்ட்டாக இது ரெண்டும் கனெக்ட் ஆச்சு. இப்படி இருக்கும்போது அடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொஹிமியன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு படித்தேன். அதில் ஒரு கட்டுரையில் வந்து நான்கிற ஒரு கட்டுரை இருக்கும். அது வந்து ஹெர்மன் ஹெஸ்ஸி எழுதிய சித்தார்த்தாவை வந்து திரும்ப ஞாபகப்படுத்துச்சு. நான் படித்ததை விட அதில் நல்லாவே அனலைஸ் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த கட்டுரை படித்த பிறகு இன்னும் நிறையா கொஸ்டின் வருது. நம்ம வந்து தேடி போகிறத விட அனுபவத்து மூலமாக அறிவை வேணால் நம்ம இன்னொருத்தவங்க மூலம் கிடச்சிரும், அனுபவம் நம்ம மூலமாக தான் கிடைக்கும். அதாவது நாம் தான் அதை அறிய முடியும். அதாவது அறிவை பெறலாம், ஞானத்தை நாம தான் அடையணுங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருப்பாங்க. ஸோ இதில் கனெக்ட் பண்ணி பார்த்தா மோகனாம்பாள் பேசுகிறதும் நோ தை செல்ஃப் தான், சிக்மண்ட் ஃப்ராய்ட் பேசுகிறதும் நோ தை செல்ஃப் தான், தன்னை அறிதல். இங்கே ஹெர்மன் ஹெஸ்ஸி கடைசியாக அந்த சித்தார்த்தா கதாபாத்திரத்தை வச்சு சொல்ல வர்றதும் தன்னை அறிதல் தான். இந்த அறிதலோட நிலை வந்து நிறையா வகையில் மாறிட்டு வருது. ஆனால் போகிற சோர்ஸ் ஒரு இடம்தான். அப்படி பார்த்தா நம்ம ரொம்ப யோசிச்சுக்கிட்டே போனால் ஒரு ஸ்டேஜில் நாம தான் கடவுளா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது. நாம தான் கடவுளானா சாமி அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு கிரேட் சோல் வந்து கடவுளோட நிலை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆக போகிறதில்ல, அது ஒரு ஸ்டேஜ், அது நிலைன்னு கூட எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். இப்படி தோணுது. இதுக்கப்புறம் புத்தர் பற்றியும் இன்னும் தேடி பார்த்தா கிட்டத்தட்ட அதே தான் வருது. அந்த நிலையை அடைஞ்சிட்டாலே அதுவே ஆன்மீகத்தின் உச்சகட்டமாக. தியானம்ங்கிறதும் நிறையா சொல்கிறது, தியானத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணங்களை கலைச்சி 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 ஒரு ஸ்டேஜில் எம்டினஸாக கொண்டு வர்றது வந்து தியானத்தோட நிலை. ஸோ இது எல்லாமே ஒரு இடத்துல கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி ஒரு தாட்ஸ் ஓடிட்டுருக்கிற ஸ்டேஜில் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இந்த படம் பார்த்தேன். மார்டின் ஸ்கார்சசி எடுத்த சைலன்ஸ்னு ஒரு படம் பார்த்தேன்.
அந்த படத்தை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்போடு போனீங்கன்னா தயவுசெய்து அது பயங்கரமான மொக்க படமாக தான் இருக்கும். அப்படி போகாதீங்க. அது வந்து ஒரு எதர்ச்சியாக நான் பார்க்க ஆரம்பித்த படம். அந்த டைட்டில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த டைட்டில் நீங்கள் பாருங்கள், அந்த டைட்டிலே வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நல்ல ஒரு சவுண்ட் எஃபெக்டில் பாருங்கள். அதுக்கப்புறம் படம் ஃபுல்லாக சவுண்ட் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் அந்த படம் எதை பற்றி பேசுனா, அது ஒரு நாவல் பேஸ் பண்ணி தான் இந்த கதை நடக்குது. உண்மையான ஒரு நாவல். ஜப்பானில் அந்த ஆத்தர் பேர் எனக்கு மறந்து போச்சு. அவர் எழுதின நாவலை தான் இவர் படமாக எடுத்திருக்கிறாரு, மார்ட்டின் ஸ்கார்செஸி. அது என்ன கதைனா, இந்த மாதிரி 1600 சம்திங்கில் நடக்குது அந்த கதை. கிறிஸ்டியானிட்டியை வந்து அப்படியே இங்கே ஜப்பானுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிற ஸ்டேஜில் ஜப்பானில் இருக்கிறவங்க வந்து அதை வந்து வளர விடாமல் தடுக்கிறாங்க. தடுத்து புத்த மதத்தை மேல் எழுப்புறாங்க. ஸோ அப்படி போன ஒரு ஃபாதர் யார் அங்கே மாட்டிக்கிறாரு. அவர் வரல, திரும்ப வரல. அவரை காப்பாற்றி கூப்பிட்டு வர்றதுக்காக ரெண்டு பேர், இன்னொரு ரெண்டு இளம் ஃபாதரியார்கள் வந்து போகிறாங்க ஜப்பானுக்கு. போனதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் கதை. அது ரெண்டு பேர் போகிறாங்க. போன பிறகு அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்கிற கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ணுறவங்க மறைமுகமாக அந்த மதத்தை ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. ஏன்னா கண்டுபிடிச்சாங்கன்னா கொன்றுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து அவங்களுக்கு போதனைகள்லாம் சொல்லிவிட்டு ஒரு ஸ்டேஜில் அந்த ஃபாதரியாரை தேடி தேடி போயிட்டே இருப்பாங்க. போக போக அந்த கிறிஸ்டியானிட்டியை பரப்புகிறவங்க எல்லாத்தையும் பயங்கரமான ஒரு கொடுமைப்படுத்தி கொன்றுவாங்க. இந்த ஸ்டேஜ் போய்கிட்டு இருக்கும் கதை. அதில் ஒரு சீன் வரும். இப்படி இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டுருப்பார். சாப்பாடு இருக்காது, தண்ணி இருக்காது. அந்த ஸ்டேஜில் போயிட்டு ஒரு இடத்துல ஒரு தண்ணியில் வந்து அவர் முகத்தை பார்ப்பார். அதில் வந்து சின்ன வயசுலேருந்து அவர் ஒரு ஜீசஸோட ஒரு இமேஜ் வந்து அவருக்கு தெரியும். அந்த தண்ணியில் அவர் முகத்தை பார்க்கும்போது அந்த ஜீசஸோட முகம் தெரியும். இதுலேருந்து என்ன சொல்ல வராங்க, எனக்கு இந்த இடத்து ஸ்டேஜில் வரும்போது இதே ஹெர்மன் ஹெஸ்ஸி சொன்னதும் சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொன்னதும் அந்த பிரபஞ்சன் நாவலில் இருந்த மோகனாம்பாள் சொன்னதும் எல்லாமே கனெக்ட் ஆகுது. ஒரு ஸ்டேஜில் அவனே வந்து கடவுளாக தோன்றானா படம். பட் அந்த படத்தோட கோர் கண்டென்ட் இன்னும் புரியலைங்கிறதுக்கப்புறம் படித்து பார்த்தேன். அந்த நாவல் கண்டென்ட் வந்து அந்த இடத்துல ஜீசஸ் வந்து நீ எங்கே பெயின் அனுபவிக்கிறியோ அங்கே நான் இருப்பேன், உன் கூட இருப்பேங்கிற மாதிரி ஒரு கோட் வருது. மேபி அவன் வந்து அந்த பெயினில் இருக்கும்போது அவன் வந்து அந்த பெயினை அனுபவிக்கும்போது அவன் கடவுளாகவே இருக்கிறாங்கிற மாதிரி நிலையா என்னன்னு தெரியல.
அந்த படத்தையும் பாருங்கள். இன்னும் நிறையா விஷயங்கள் அதில் இருக்குது. கொஞ்சம் அனலைஸ் பண்ண என்ன கிடைக்கும். இது மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் தேடல் வந்து ஒரு சில மாதங்களாக இருந்தது. அது வந்து வலுக்கட்டாயமாக போய் தேடலை. இந்த மாதிரி புக்ஸ் படிக்கும்போது சில லைனில் வந்து அது ட்ரிகர் ஆகுது. அதை பற்றி தேடும்போது விவேகானந்தர் சொன்ன மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் எதை நினைக்கிறாய் அதுவாக மாறுகிறாய்ங்கிற மாதிரி ஏதோ ஒன்று மைண்டில் தோணுச்சுன்னா அடுத்து வேறு ஏதாவது சர்ச் பண்ணும்போது அது நம்ம மைண்ட் நமக்கு கிடைக்கிது, கண்ணில் தெரியுது. கண்டிப்பாக இதே மாதிரி இன்னும் நிறைய உளருவோம். இன்னொரு நாள் கண்டிப்பாக பார்ப்போம். அடுத்து ஒரு புத்தகத்தோடு நம்ம மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.